Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். ஃபங்க்ஷனுங்களுக்கு ஏதோ ஒரு விஷ விழாவுக்கோ செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் தேவையான விஷயத்தை இரவுக்குள்ளாக செய்து முடிப்பீர்கள். வெளியிடத்திலும் நிம்மதி, குடும்பத்திலும் நிம்மதி காணப்படக்கூடிய நாள். தொழில் மற்ற விஷயங்கள்லாம் ஏற கட்டி வைத்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் உள்ள தேவையான விஷயத்தை செய்து முடியுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுகூலம். சுக்கிரனின் மாற்றம் ஏற்றத்தை தரும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கு, மீடியா துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாள் இன்றையிலிருந்து ஆரம்பிக்கிறது. பண உறவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபங்கள் இல்லாமல் இருந்தால் நான் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஓய்வு நாளாக இருந்தாலும் சரியாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் மிக மிக கவனம். துணை அல்லது துணைவியாரோ பெற்றோர் பெரியோரோ நல்ல நண்பர்கள் சொல்வதை கேட்பது உத்தமம். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் சிறிது கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதற்காக ஏதாவது பேச்சுவார்த்தை இருந்தாலும் செய்து கொள்வது நன்மை. தொலைதூர பயணங்கள், திட்டமிட்ட பயணங்கள்லாம் அனுகூலம். படிப்பு விஷயத்தில் மட்டும் மாணவர்களுக்கு தேவையில்லாத ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய அமைப்பு. பெற்றோர்களும் தன் நல்ல உள்ளங்களும் பேசி தீர்த்து வைப்பது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு லாபம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, தொழிலில் ஏற்றம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் லாபத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக தடையாக இருந்த விஷயங்கள்லாம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உறவினர் மத்தியில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். லாபமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய அமைப்பினால் ஷாப்பிங், குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். வெளியிடத்திலிருந்து நல்ல செய்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட அற்புதமான அமைப்பு. பயணங்கள் சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக தடையாக இருந்த அத்தனை விஷயங்களும் மாறக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். கண்டிப்பாக பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புக்கு ஏற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்பட்டாலும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். உத்தியோகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். வெளியிடத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் சிறிது விட்டு கொடுக்கக்கூடிய தனுசு நம்பிக்கை பெறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மகரம் புத்திசாலிகள். உறவினர்கள் மத்தியில் தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வரும். அதற்கு நீங்கள் ஆலோசனை சொல்வதோ ஆவேசப்படுவதோ முற்றிலும் தவறு. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்ப விஷயத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தேவையில்லாத பதட்டம் பெரிய அளவு சிக்கலையும் கஷ்டத்தையும் தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் குழப்பத்தை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். வண்டி வாகனத்தில் ஏதாவது ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதற்கு திட்டமிட்டு செய்வது சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் நன்மைகளும் அனுகூலமும் காணப்படும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு ஏற்றவாறு சரி செய்து கொள்வது நன்மை. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் லாபத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை. தொழில் சார்ந்த விஷயம் இன்று ஓய்வு நாளாக இருந்தாலும் அதற்குண்டான முயற்சி அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.